நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னா என்ன நினைப்பீங்க? வாங்க, இன்னைக்கு அகத்திய மாமுனிவரோட காலத்தால் அழியாத ஞானத்தை நாம கொஞ்சம் அலசி பார்ப்போம். நம்மளோட இந்த நவீன காலத்து பிரச்சனைகளுக்கு அவர் என்ன மாதிரியான ஒரு ஆன்மீக மருந்து சொல்றாரு, அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி காட்டுறாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அகத்தியரோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நம்மளோட சமயரணி நிலையை அப்படியே படம் புடிச்சு காட்டுற மாதிரி இல்லையா? அவர் ஒரு திகைப்பூட்டும் தீர்க்க தரிசனத்தோட தான் ஆரம்பிக்கிறார். அதாவது வரப்போற காலத்துல நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், ஆனா அந்த பிரச்சனைகளோட உண்மையான ஆணிவேர் என்னன்னு நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைக்கப்பட்டிருக்கும்னு சொல்றார்.
அப்போ இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல்ல இருந்து எப்படி வெளியே வர்றது? அகத்தியர் வெறும் பிரச்சனைய மட்டும் சொல்லல, அதுக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டியும் கொடுக்கறாரு. இந்த விளக்கத்துல நம்ம எல்லோரும் சந்திக்கிற இந்த துன்பங்களுக்கான மூல காரணம் என்ன, அதுக்கு அவர் சொல்ற தீர்வு என்னங்கிறத ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அகத்தியர் சொல்ற மாதிரி பிரச்சனையே நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்குன்னா அதோட மூலத்தை நாம எங்க போய் தேட ஆரம்பிக்கிறது? அவரோட பதில் உங்களை நிஜமாவே ஆச்சரியப்படுத்தலாம். அவர் நம்ம கவனத்தை வெளி உலகத்திலிருந்து அப்படியே திருப்பி நம்ம உள் உலகத்துக்கு கொண்டு போறாரு.
இங்க தான் அகத்தியரோட பார்வை ரொம்பவே ஆழமா இருக்கு. நம்ம துன்பத்தோட மூல காரணம் வெளியே இருக்கிற பெரிய சக்திகள் இல்ல, அதுக்கு பதிலா நம்ம மனசுக்குள்ளேயும் இதயத்துக்குள்ளேயும் நாம தினமும் வளர அனுமதிக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதாவது பொறாம, சோம்பேறித்தனம், சுயநலம், அப்புறம் எல்லாத்துக்கும் விதிய குறை சொல்றது. இதுதான் உண்மையான நோயின்னு அவர் சொல்றாரு.
அதே நேரத்துல நமக்கு சுலபமா பதில்களை தர்றதா சொல்றவங்க கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு அவர் சொல்றார். உண்மையான ஆன்மீக பாதைங்கிறது மத்தவங்க முன்னாடி நடத்துற ஒரு நாடகம் இல்ல, அது ஒரு அமைதியான நமக்குள்ளேயே நாம பண்ற ஒரு சுய கண்டுபிடிப்பு பயணம்னு அவர் ரொம்ப தெளிவா சொல்றார்.
சரி, நோயே என்னன்னு கண்டறிஞ்சாச்சு. இப்போ அகத்தியர் அதற்கான சிகிச்சைக்கு வரார். இது வெறும் தனிப்பட்ட ஒருத்தருக்கான தீர்வு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா விடுதலை அடையறதுக்கான ஒரு தெளிவான நடைமுறை பாதையே நமக்கு காட்டுறார். விடுதலை நோக்கிய இந்த பயணம் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயத்துல இருந்து தொடங்குது. அதுதான் விரதம். ஆனா அகத்தியர் விரதம்ங்கிற வார்த்தைக்கே ஒரு புது அர்த்தம் கொடுக்கறாரு. உண்மையான விரதம்ங்கிறது வயித்துக்கு சாப்பாடு போடாம இருக்கிறது இல்ல, நம்ம நாக்க அடக்கி மௌனமா இருக்கிறது தான்னு சொல்றார்.
இந்த மூணு தான் அகத்தியர் சொல்ற ஆன்மீக பயிற்சிக்கான அடித்தளம். அதாவது மௌனம், கோபத்தை ஜெயிக்கிறது, ஆசைகளை அடக்கிறது. இந்த உள் சக்திகளை நம்ம கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும் போது நம்மளோட ஆன்மீக சக்தியை நாம மீட்டெடுக்க முடியும், நமக்குள்ள இருந்தே நம்மள நாம குணப்படுத்திக்க முடியும்னு அவர் சொல்றாரு.
இதுதான் அகத்தியர் காட்டுற வாதையோட வாக்குறுதி. நமக்குள்ள மௌனத்தை வளர்க்க வளர்க்க நம்மளோட உண்மையான திறனை நாம வெளிக்கொண்டு வர முடியும். ஒரு காலத்துல இது நம்மால முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களை கூட அடைய முடியும்.
ஆனா இந்த உள்முகமான வேலை நம்ம நல்லதுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட ஆன்மீக பயணம்ங்கிறது ஒரு கூட்டு பயணம்ங்கிறதையும் அகத்தியர் ஞாபகப்படுத்துறார். நம்ம விதியை மாத்தணும்னா உள் அமைதியை வளர்க்கறது மட்டும் பத்தாது, நம்ம முன்னோர்களோடும் நம்ம குலதெய்வத்தோடும் இருக்கிற அந்த புனிதமான பிணைப்பையும் நாம மதிக்கணும்.
இப்போ தனிப்பட்ட நிலையிலிருந்து அகத்தியர் நம்மள பிரபஞ்ச நிலைக்கே கூட்டிட்டு போறார். இந்த பிரபஞ்சமே ஒரு பிரம்மாண்டமான மேடை. அங்க நம்ம ஆன்மாக்களோட பயணம் எப்படி நடக்குதுங்கிற ஒரு ஆச்சரியமான தரிசனத்தை அவர் நமக்கு காட்டுறார். இந்த பிரபஞ்ச பார்வையோட மையத்துல ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு. நம்ம வாழ்க்கையோட இறுதி நோக்கம் என்ன? அகத்தியரோட பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. அது கர்மா, விதி, அப்புறம் மோட்சம்னு சொல்ற விடுதலையோட மறைக்கப்பட்ட இயக்கங்களை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த பிரபஞ்ச நாடகத்தை புரிஞ்சுக்க அகத்தியர் ஒரு சக்தி வாய்ந்த உருவகத்தை நமக்கு தர்றார். பரம்பொருள், அதாவது கடவுளை ஒரு பெரிய தெய்வீக காந்தமா கற்பனை செஞ்சுக்கோங்க. நம்ம ஆன்மாக்கள் எல்லாம் அந்த காந்தத்தை நோக்கி ஈர்க்கப்படுற சின்ன சின்ன இரும்பு துகள்கள் மாதிரி.
ஆனா எல்லா ஆன்மாக்களும் அந்த தெய்வீக காந்தத்தால ஈர்க்கப்படுறதில்ல. இந்த ஸ்லைடு காட்டுற மாதிரி புண்ணியம் செஞ்ச ஆன்மாக்கள் மேல போய் காந்தத்தோட சேருது, அதாவது மோட்சம் அடையுது. ஆனா புண்ணியம் இல்லாத ஆன்மாக்கள் அந்த காந்தத்தால விரட்டப்பட்டு மறுபடியும் கீழே விழுது. இது ஒரு மாபெரும் பிரபஞ்ச சுழற்சி.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அந்த தெய்வீக காந்தத்தால விரட்டப்பட்ட ஆன்மாக்கள் உடனே பூமிக்கு திரும்பி வர்றதில்ல. அதுக்கு பதிலா அவை ஒரு இடத்துக்கு ஈர்க்கப்படுது. அதுதான் செவ்வாய் கிரகம், அதாவது முருகப்பெருமானோட சாம்ராஜ்யம்.
ஆனா செவ்வாய் கிரகம் ஒரு தண்டனைக்கான இடம் இல்ல. இந்த விளக்கப்படம் காட்டுற மாதிரி அந்த கிரகம் முருகப்பெருமானோட ஆதிக்கத்துல இருக்கு. அப்படி கீழே விழுந்த ஆன்மாக்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கற, மறுபடியும் இறைவனை நோக்கி அவங்கள தள்ளி விடுற தனித்துவமான சக்தி முருகன் கிட்ட தான் இருக்கு.
இங்கதான் பிரபஞ்சமும் தனிப்பட்ட பக்தியும் ஒன்னு சேருது. நாம முருகப்பெருமான் மேல காட்டுற பக்தி மூலமா, குறிப்பா கந்த சஷ்டி விரதம் மாதிரி நேரத்துல இந்த பிரம்மாண்டமான மீட்பு நாடகத்துல நாமளும் பங்கெடுக்க முடியும். இது நமக்கு மட்டும் இல்ல, வழி தவறிய எல்லா ஆன்மாக்களுக்கும் சேர்த்துதான். இப்போ பிரபஞ்சத்தோட அந்த பரந்த வெளியில இருந்து அகத்தியர் நம்மள ரொம்பவே நெருக்கமான ஒரு இடத்துக்கு திரும்ப கூட்டிட்டு வராரு. அதுதான் சுயத்தோட கண்ணாடி. இங்க நம்மளோட சொந்த பிரதிபலிப்புல தான் நம்ம விடுதலைக்கான கடைசி சாவி இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இது ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. வெளியில காரணங்களை தேடாத, உனக்குள்ள பாருன்னு சொல்றார். நம்ம கஷ்டங்களுக்கு உண்மையான மூல காரணம் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? கண்ணாடி முன்னாடி நில்லு, காரணம் அங்கதான் இருக்குன்னு நமக்கு ஒரு சவால் விடுக்கிறார்.
இதுதான் அகஸ்தியர் நமக்கு கொடுக்கிற கடைசி மற்றும் மிக முக்கியமான செய்தி. நம்ம விதிய மாத்துற சக்தி மத்தவங்கள குறை சொல்றதுலயோ இல்ல விதிய நொந்துக்கிறதுலயோ இல்ல, அது நம்மள நாமளே மாத்திக்கிற அந்த துணிச்சலான செயல்ல தான் இருக்கு.
அகத்தியரோட இந்த கடைசி கேள்வி ஒரு புதிர் மாதிரி இருந்தாலும் அது ஒரு அழைப்பு. அது எல்லா பயணங்களையும் விட ஒரு முக்கியமான பயணத்தை நாம மேற்கொள்ளணும்னு சொல்ற ஒரு அழைப்பு. அந்த பயணம் உள்நோக்கிய பயணம், நம்ம ஆன்மாவோட மையத்துக்கு செல்ற பயணம். அங்கதான் நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, நம்ம இறுதி விடுதலைக்கான திறவுகோல் இவ்ளோ காலமா நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு.